பேரறிஞர் அண்ணா தங்கள் பார்வையில்னா என் பார்வையில் அறிஞர் அண்ணா. TAMIL KSR சேனலில் பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைய பதிவு அறிஞர் அண்ணாவினுடைய சிறப்புகளை பற்றி ஒரு சில செய்திகள் உங்கள் முன் பதிய உள்ளேன். இந்த பதிவை பாருங்கள். தந்தை பெரியார் முரட்டு வார்த்தைகளில் மூட நம்பிக்கைகளை சாடி பகுத்தறிவு தீபம் ஏற்றினார். அதே கருத்துக்களை இலக்கிய நயத்தோடும் அழகு தமிழில் எழுதி பேசி பாமரனையும் பகுத்தறிவு சிந்தனை பெற வைத்த பேரறிஞர் சகோதர பாசத்தோடு தொண்டர்களை அரவணைத்து ஒரு அரசியல் இயக்கத்தை பாச குடும்பமாக கட்டி எழுப்பிய மூத்த சகோதரன் அண்ணா என்ற பெயருக்கு பொருத்தமான பெருமகனார். பெரும்பான்மையானவர்களின் இயல்புகளில் ஒன்று தன்னை விட யாரும் அறிவாளியாக, செயல் வீரனாக, ஆற்றல் உள்ளவனாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். அவர்களை ஊக்குவிக்க மாட்டார்கள். இதில் அண்ணா விதிவிலக்கு. அவர்களை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கும் உயர்ந்த பண்பாளர். மாற்று கருத்து கொண்டவர்களை கூட மனம் நோகாது கருத்து ரீதியாக தனது வாதத்தை எடுத்து வைத்து தனது நியாயத்தை நிலைநாட்டுபவர். 20ஆம் நூற்றாண்டு கண்ட அரிய தலைவர்கள் அண்ணாவிற்கு முக்கிய இடம் உண்டு. இது என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்று அண்ணாவின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க. இந்த பதிவை பாருங்கள், அண்ணாவின் பெருமையை உணருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.